Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மசாலா வெண்டைக்காய் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி மசாலா போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாதத்துக்கு ரசத்துக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெண்டைக்காய் தான் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு பேன் வச்சு நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் நான் கால் கிலோ போல் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து மசாலா ஊறுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பொடியாக போட்டிங்கன்னா நல்லாவே வந்து மசாலா ஊறிடும். எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த வெண்டைக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அரைக்க போகிறோம், அதனால தான். ஜாரில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கலாம். தனியா கூட பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டே போல் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய். இது இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பத்து பல்லு கிட்ட பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இது எல்லாமே வந்து ரொம்ப தண்ணிலாம் ஊற்றி அரைக்காமல் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இதே ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு தக்காளியும் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மசாலா வெண்டைக்காய் மசாலா செய்யறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ அதையுமே அரைச்சி எடுத்தாச்சு. வெண்டைக்காய் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக எடுத்துக்க வேண்டியதுதான். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும், பச்சை வாசனை வராமல். இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். மறுபடியும் அதே தவாவில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா போடலாம். ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தால் மசாலா கருகிடும். இப்போ வந்து நல்லா மசாலாவை இதில் அப்படியே நம்ம வறுக்காம தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து எண்ணெயில் போடும்போது நல்லாவே பொரிஞ்சு மணமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு அதையுமே லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட வேண்டியது தான். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூடவே இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நல்லா வந்து வதக்க வேண்டியது தான். நம்ம நிறைய வெங்காய தக்காளி போல் ரொம்ப நேரம் வதக்கணுமும் அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வதக்கிட்டே இருந்தால் அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ இந்த மாதிரி ஆகிடும். நல்லா அந்த மசாலாலாம் பொரிஞ்சிட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப பச்சை வாசனை இல்லாமல் சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு அதையுமே ஒரு வாட்டி வதக்கி விட வேண்டியது தான். போட்டுட்டு வதக்கி விட்டு தண்ணியின் அளவு பார்த்திங்கன்னா நிறைய தண்ணிலாம் ஊற்றக்கூடாது வெண்டைக்காய்க்கு. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அந்த ஜார்லேயே மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து கொதித்து ஒரு கிரேவி மாதிரி நம்மளுக்கு ஆகும்போது வெண்டைக்காவை போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. கலரும் நல்லா வந்து பார்க்கவே நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது வதக்கி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காவை, அதை வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட வேண்டியது தான். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போடும்போது வெண்டைக்காயில் நல்லா வந்து அந்த மசாலாலாம் ஏறிடும். ரொம்ப நீல வாக்கில் போட்டால் நம்மளுக்கு வெண்டைக்காயில் மசாலா ஏறாது. வெறுமனே சாதத்துக்கே வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். வடித்த சாதத்தில் இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு வச்சோம்னா நல்லா இன்னும் நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடும். வெண்டைக்காய் ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கிறதுனால நல்லாவே வெந்திருக்கும். இருந்தாலும் சும்மா கொஞ்சம் நேரம் மூடி போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வெந்துடும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட வலுவழுப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் சேர்ந்து சாப்பிடும் போது சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்ற மாதிரி இருக்கும். பசங்களுக்குமே நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து இந்த மசாலாலவே நம்ம நல்லா ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் போல் சிப்ஸ் இல்லைன்னா வந்து அப்பளம் வச்சு கொடுத்தா போதும், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் பிடிக்கும். சேனல் ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பறக்காமல் லைக் பட்டனே தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.